நாடாளுமன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ உள்ளாட்சி தேர்தலோ இடைத்தேர்தலோ எதுவாக இருந்தாலும் சரி, முதல் ஆளாய் களத்திற்கு வருவது அதிமுக தான். கட்சி தலைமை முதல் கடைக்கோடி தொண்டன் வரை கட்சிக்காக வீடு வீடாய் சென்று திமுகவின் கள்ளத்தனங்களை மட்டுமல்ல அதிமுகவின் சாதனைகளை எடுத்துச் சொல்லி விளக்கி வாக்கு கேட்பார்கள். அதனால்தான் எப்போதும் தமிழ்நாட்டு மக்களின் குடும்பங்களில் அதிமுகவுக்கு என்று தனி இடம் இருக்கிறது. ஆனால் எப்போதுமே கூட்டணி கட்சிகளையும் வெறும் விளம்பரங்களையும் சினிமா ஆர்டிஸ்டுகளையும் மட்டுமே நம்பி ஒவ்வொரு தேர்தலையும் அணுகுகிறது திமுக. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தேர்தலே அதற்கு மிக நல்ல உதாரணம். நகைச்சுவை நடிகரை மேடைகளில் பேச வைத்து கருணாநிதி குடும்பமே ரசித்தது. ஆனால் அருவருக்கத்தக்க அத்தகைய பேச்சையும் பிரச்சாரங்களையும் மக்கள் ரசிக்கவில்லை. அதனால்தான் அந்த தேர்தலில் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்து மூன்றாவது இடத்திற்கு சென்றது. இது ஒரு வகை என்றால் கூட்டணி கட்சிகள் இல்லாமல் திமுக இதுவரை எந்த ஒரு தேர்தலையும் சந்தித்ததாக சரித்திரமே இல்லை. காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி பின்னாட்களில் புரட்சி தலைவருக்கு இருக்கும் மக்கள் செல்வாக்கை சமாளிக்க முடியாமல் அதே காங்கிரஸ் கட்சியின் பின்னால் தொத்திக் கொண்டது. பிறகு காலங்கள் மாறின. ஆனால் திமுகவின் வியூகங்களோ பயமோ மட்டும் மாறவே இல்லை. ஒவ்வொரு தேர்தலிலும் பாஜகவுடனோ காங்கிரஸ் கட்சியுடனோ தான் கூட்டணியில் இருந்து தேர்தலை சந்தித்திருக்கிறது திமுக. ஆனால் அதிமுக தான் மக்கள் இயக்கமாயிற்றே. மக்களை நம்பி மக்களோடு கூட்டணி வைத்து இரண்டாயிரத்து பதினான்காம் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தலையும் சந்தித்து அதில் வெற்றியும் பெற்று இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்தது. ஆனால் திமுகவோ இப்போது வரை அந்த ரிஸ்கை எடுக்க துணியவில்லை. அதை யோசித்தாலே போதும் திமுகவிற்கு கை கால் நடுக்கம் வந்து வெள வெளத்து போய்விடும் போல. அந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகளின் மீது மட்டுமே சவாரி செய்து காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறது. ஆக களத்தில் இறங்கி கடுமையாக பணியாற்றும் அதிமுக ரத்தத்தின் ரத்தங்களுக்கு மத்தியில் வெறும் கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்பி களத்தில் குதித்திருக்கிறதா திமுக? கூட்டணியில் குழப்பம் வந்தால் எப்படி சமாளிக்க போகிறது விடியா திமுக என்ற கேள்வியை யாரிடம் முன்வைத்தாலும் எப்போதும் போல தேர்தல் களத்தில் திமுகவை ஓவர்டேக் செய்கிறது அதிமுக என்ற பதில் மட்டும்தான் வரும். Newsj செய்திகளுக்காக இணையாசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.